டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் மற்றும் புதிய கட்டையொடைக்கிய மேந்திரம் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு இரங்கல் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திரா டிராக்டர் மற்றும் புதிய கட்டையுடைக்க இயந்திரம் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டி மஹேந்திராவில் ஃபைவ் ஒன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆன வண்டி டேக்ஸ் மற்றும் இன்சூரன்ஸ் வந்து கரண்டில் இருக்குங்க வண்டி கூடவே புதிய கட்டையுடைக்க இயந்திரமும் சேர்த்து வந்து கொடுத்துறாங்க இரண்டுமே செட்டாக ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாயும் வந்து கேட்குறாங்க இருக்கும் இடம் திருப்பூரில் தாங்க இருக்குது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க மஹேந்திரா டிராக்டர் மற்றும் புதிய கட்டையுடைக்கும் இயந்திரம் செட்ட தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டாவேட்டர் வேட்டர் களபயல் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடிக்கு மீந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் சேனல் மூலியமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் சேனலை சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே